அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் அல்லாஹ் நம் வணக்கங்களை அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கியார்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழுகிற காலத்தில் தன்னுடைய தோழர்களோடு மிகவும் அன்பாகவும் பண்பாகவும் பாசமாகவும் வாழ்ந்ததின் காரணமாக சஹாபாக்கள் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தங்களையே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். பொதுவாக அப்படித்தானே, அன்பை காமித்தால் அன்பை பெறலாம், அதிகாரத்தை காமித்தால் அது ஆபத்தை பெறலாம். அன்பு போன்ற ஒரு ஆயுதம் வேறு எதுவுமே கிடையாது. நாம் அடிக்கடி குழந்தைகள்கிட்ட கூட சொல்லுவோம், அக்கா வந்து தங்கச்சி மிரட்டினான்னு வச்சுங்களேன், நம்ம சொல்லுவோம், பாப்பா மிரட்டி உருட்டி வேலை வாங்குறதை விட அன்பா சொல்லுங்க, அவங்க கேட்பாங்க. அன்புங்கிறது உள்ளத்தை ஊடுருவி அதை செய்யும்னா பாஞ்சிரும். ஆனால் அதிகாரம் என்பது அந்த நேரத்தில் பணிய வைப்பது போன்று தெரியும், ஆனால் அது பின்னால் நமக்கு ஆபத்தை உருவாக்கிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் தோழரிடத்தில் பழகின்ற பொழுது மிகவும் அன்பாகவும் பண்பாகவும் பாசமாகவும் அவர்கள் இருந்ததன் காரணமாகத்தான் சஹாபாக்கள் தங்கள் குடும்பங்களை இழந்து, தங்கள் சொத்து பத்துகளை இழந்து, ஏன் தங்களையே அர்ப்பணி அர்ப்பணிப்பதற்கு முன்வந்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அன்பிற்கு சஹாபாக்கள் எந்த அளவுக்கு தங்களை அர்ப்பணித்தார் என்று சொன்னால், ரபியா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு தங்கள் மீது காட்டின பாசத்தின் காரணமாக நபியோடு நாம் ஒன்றி போயிருக்க வேண்டும் என்பதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்குகிற நேரத்தில் அவர்களோடு தங்க வேண்டும் என்கிற ஆசை அதிகமாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணியாளராக இருந்து பல நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்க்கை கழித்தவர்கள் ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இரவு ஆகிவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து கழிவறைக்கு சென்றார் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவையான தண்ணீரை எடுத்து வைப்பது, அவர்கள் ஒளி செய்து வந்துவிட்டால் துடைப்பதற்கு டவல் எடுத்து கொடுப்பது, அவர்கள் தொழுவதற்கு முசல்லாவை எடுத்து போடுவது, இப்படி எல்லா காரியங்களையும் இரவில் யாரும் இல்லாத நேரத்தில் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு பழக்கம். இப்படி தொண்டு தொட்டு செய்து வந்து கொண்டு வந்த அந்த ரபியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரதிபலனை செய்ய வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, ரபியா சல் யா ரபியா, ரபியா உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் என்று சொன்னார்கள். நாமளா இருந்தா நம்மள்ட்ட கேட்டிருந்தா நம்ம உலகத்துக்கு ஆசாபாசத்தை கேட்டிருப்போம். சொந்த வீடு இல்லை, ஒரு சொந்த வீடு தாங்க, இல்லை உடல் ஆரோக்கியம் இல்லை, ஆரோக்கிய துவா செய்யுங்க, இப்படி நாம் உலக சம்பந்தமாக கேட்டிருப்போம். அவங்க சஹாபாக்கள் அல்லவா? அந்த ரபி ரபியா சொன்னாங்க, யார சொல்லலாம், முராஃபகத்துக்கு ஃபில் ஜன்னா, எனக்கு என்ன வேணும், இப்போ எப்படி உங்களோடு இருக்கிறேனோ அதுபோல் நான் சொர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஆசை வேற ஒரு ஆசையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா. ஸல்லல்லாஹு பொறுத்த வரைக்கும் என்ன வேணும் கேளுங்கன்னு கேட்டுட்டா இந்த உலகம் அல்ல, உலகத்தில் உள்ளதை கேட்டாலும் அனைத்தையும் கொடுத்துருவாங்க. அதை தாண்டி சொர்க்கத்தை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கிறான். உடனே சொன்னாங்க, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நாளைக்கு மறுமையில என்னோடு சொர்க்கத்தில் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் அதிகம் சஜிதா செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை ரபிஆ ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார்கள். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு யாராவது ஒரு உதவி செஞ்சு அவங்களுக்கு பிரதி பிரதி உபகாரம் செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, என்னோடு நாளை மறுமையில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், சுவனத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், உலகத்தில் வாழுகிற காலத்தில் அதிகம் அதிகமாக நீங்கள் சஜிதா செய்யுங்கள் என்று சொல்லி நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித்தரார். அப்துல்லா அனஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு கட்டத்தில் கண்ணோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கண்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டே இருக்கிறது. மருத்துவர்களை பார்க்கிறார்கள். மருத்துவர் பார்த்துட்டு சொல்றாரு, உங்களுக்கு கண் நோய் சரியாகணும் அப்படின்னா நீங்கள் சஜிதா செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் சஜிதா செய்யணும்னு ஆசைப்பட்டால் ஏதாவது உயரமான பொருட்களை வைத்துத்தான் அதன் மேல் சஜிதா செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற கண் நோய் போகும் என்று சொல்லும் பொழுது அப்துல்லா அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்களா, என்னால் ஒரு நேரம் கூட சஜிதா தன் தலையை தரையில் வைக்காமல் சஜிதா செய்யாமல் இருக்க முடியாது. எனக்கு கண் நோய் சரியாவிட்டால் சரி ஆகாவிட்டாலும் பரவாயில்லை, நான் சஜிதா செய்துதான் ஆகுவேன் என்று சொல்லி அவர்கள் சஜிதா செய்து தன் மரணத்தை எய்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னார். அருமையான மக்களே, முடிந்த வரைக்கும் நாம் தொழுகிற பொழுது நின்று குனிந்து சஜிதா செய்கிற பொழுது அந்த சஜிதாவிற்கு உள்ள மரியாதை வேறு எதுவும் இல்லை. என்று சொன்னால் உலகத்தில் மனிதன் யாரும் யாருக்கும் சஜிதா செய்யக்கூடாது. ஆனால் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சஜிதா செய்ய வேண்டும். அந்த அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்யக்கூடிய சஜிதாவை முடிந்த வரைக்கும் கஷ்டப்பட்டோ அது சிரமப்பட்டோ நாம் தொழுத சஜிதாவை தரையில் தரையில் வைக்கிற பொழுது அந்த சஜிதாவிற்கு பவர் அதிகம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு பார்க்கிறோம், சாதாரண சில சில காரியங்களை பார்த்தோம் என்று சொன்னால் நன்றாக இருக்கிறோம், ஆனால் சேரில் துளக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மற்ற காரியங்களுக்கெல்லாம் குனிய முடிகிறது, ஆனால் சஜிதா என்று வருகிற பொழுது நாம் குனிந்து விட்டோம் என்று சொன்னால் இடுப்பு பிடித்து விடுமோ, முட்டு பிடித்து விடுமோ என்று சொல்லி அச்சப்படுகிறோம். உண்மையில் நோய் இருந்தால் பிரச்சனை இல்லை, மார்க்கம் அனுமதி கொடுக்கிறது. ஆனால் நாம் அப்படியே விட்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த உடம்பு அப்படி பழகிவிட்டது என்று சொன்னால் உடல் சரியானாலும் கூட சஜிதா செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை அது போக்கிவிடும் என்பதால் முடிந்த வரைக்கும் நமக்கு என்ன நோய் இருக்கிறதோ அந்த நோயை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு, யா அல்லாஹ் நான் சஜிதா செய்வதை கொண்டு எனக்கு அந்த நோய் போக வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்தோம் என்று சொன்னால் அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எதற்கு சொல்வார் என்று சொன்னால், சஹாபாக்கள் ஆசையை பாருங்க, என்ன வேணும்னு கேட்டா அவங்க கேட்டது என்னன்னா, சொர்க்கத்தின் நாளை உங்களோடு இருக்கும் என்று ஆசைப்படுகிறார்கள் என்று சொன்னால் இதுதான் சஹாபாக்கள். சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு நாள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசுகிறார்கள் பேசுகிறார்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இரவு நேரங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சௌபான் படுக்க போகவில்லையா, தூங்கச் செல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீ- வீட்டுக்கு வருகிறார்கள். ஏன்னா சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ்ட்ட பேச ஆரம்பிச்சாங்கன்னா ஸல்லல்லாஹு எந்த அளவுக்கு பேசுவாங்கன்னா, உலகத்தில் ரசூலுல்லாஹ் என்னைத்தான் முதல் ரொம்ப நேசிக்கிறாங்க அப்படிங்கிற நினைக்கிற அளவிற்கு பெருமானார் அவர்கள் மனம் விட்டு மகிழ்ந்து பேசுவார்கள். எனவே சௌபான் ரலியல்லாஹு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. உறங்க போங்கள் என்று சொல்கிறார்கள். உறங்க வீட்டுக்கு வருகிறார்கள். படுத்தால் வலது பக்கத்தில் மனைவி படுத்திருக்கிறார்கள், இடது பக்கத்தில் குழந்தைகள் படுத்திருக்கிறார்கள். எல்லோரும் அயர்ந்து தூங்குகிறார்கள். இவருக்கு தூக்கம் வர மறுக்கிறது. மெதுவாக எழுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வீட்டுக்கு போயிடுவோம், ரசூலுல்லாஹ் கதவு திறந்திருந்தா இன்னும் கொஞ்சம் பேசிட்டு வரலாம்னு சொல்லி நபியின் வீட்டுக்கு வருகிறார். கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. கையை ஓங்குகிறார், தட்டலாம் என்று சொல்லி நபியின் தூக்கம் போய் விடக்கூடாது என்பதற்காக மீண்டும் தன் வீட்டுக்கு வருகிறார். படுக்கிறார். உறக்கம் வரவில்லை. நபியின் வீட்டை தேடி செல்கிறார். நபியின் வீடு கதவு பூட்டிருக்கிறது. தன் வீட்டுக்கு வருகிறார். அவர் தூக்கம் வர மறுக்கிறது. மீண்டும் பெருமானார் வீட்டுக்கு போகிறார். இப்படியே இரவெல்லாம் தன் வீட்டிற்கும் பெருமானார் வீட்டுக்கும் ஹிஜ்ரத் செய்து கொண்டே இருக்கிறார். இங்கும் அங்கும் போய் கொண்டிருக்கிறார். கடைசியில் ஃபஜ்ருடைய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு வீட்டு வாசலில் அப்படியே சிலை போட்டு நிற்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தொழ போகலாம் என்று சொல்லி கதவை திறந்து பார்த்தால் சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு நின்று கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். சௌபான், உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது, ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது சௌபான் ரலியல்லாஹு சொன்னாங்க, யார் சொல்லுதா, வீட்டுக்கு போனேன், உறக்கம் வர மறுக்கிறது, உங்களை தேடி வந்தேன், கதவு சாத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் வீட்டுக்கு போனேன், உறக்கம் மற ம- மறந்து போய்விட்டது, மீண்டும் வந்தேன். இப்படி இரவெல்லாம் உங்கள் வீடும் எங்கள் வீடுமாக அலைந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இப்படி நைட்டெல்லாம் அங்கேயும் அலைஞ்சிட்டீங்களே, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. அந்த சௌபானந்தன் சொன்னாங்க, யார சொல்லலாம், இந்த உலகத்திலேயே ஒரு இரவில் உங்களை விட்டு என்னால் பிரிய முடியவில்லை என்று சொன்னால் மறுமை நினைத்து பார்க்கிறேன். சொர்க்கம் எனக்கு சொர்க்கம் கிடைத்தது என்று சொன்னால் சொர்க்கத்தில் நீங்கள் உயர்ந்த இடத்தில் இருப்பீர்கள், நான் ஒரு சாதாரண இடத்தில் இருப்பேன். ஒருவேளை இறைவனுடைய கதா கதிரில் எனக்கு சொர்க்கம் இல்லை என்று சொன்னால் நான் எங்கோ இருப்போம் என்று நினைத்து என்னால் எனக்கு உறக்கம் வர மறுக்கிறது என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப இலைஹி, யா- யார் யாரை நேசிக்கிறாரோ அவர் அவரோடு இருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது இந்த ஹதீஸை கேட்ட பல சஹாபாக்கள் சொன்னார்கள், நான் நபியை நேசிக்கிறேன், அபூபக்கரை நேசிக்கிறேன், உமரை நேசிக்கிறேன் என்று சொல்லி சஹாபாக்கள் தங்களை யாரெல்லாம் நேசித்தார்களோ அந்த நேசத்தை வெளிப்படுத்தினார் என்பது மட்டுமல்ல, பெருமானார் இந்த வார்த்தையை கேட்ட பொழுது எல்லா சஹாபாக்களும் பெருநாள் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பார்களோ அது போன்று மகிழ்ச்சியாக இருந்தார்கள் என்று சொல்லி ஹதீஸ் காட்டுகிறது என்று சொன்னார். அருமையான மக்களே, நாம் சொர்க்கத்தை கேட்க வேண்டும். சொர்க்கத்தை கேட்கிற பொழுது வெறுக்கும் வெறும் சொர்க்கத்தை கேட்டுவிடக் கூடாது. எப்படி வலிமார்கள் சொல்வார்களே, யா அல்லாஹ், எனக்கு சொர்க்கம் பெரிதல்ல, சொர்க்கத்தை விட உன் லிகா, உன் அன்பு எனக்கு ரொம்ப தேவை என்று சொல்லி கேட்பார்கள். அதுபோன்று நாம் கேட்கிற பொழுது அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும், யா அல்லாஹ் என் சொர்க்கத்தில் எங்கள் நபிகள் நாயகத்தோடு இருக்க வேண்டும் என்கிற அந்த துவாவை அழுத்தமாக கேளுங்கள். என்றால் ஒரு நாள் கபூலாகிவிட்டது என்று சொன்னால் அதை விட வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபியோடு சுவனத்தில் இருக்கக்கூடிய நல்ல பண்பாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.